விஜய் அவர்களின் பிரச்சாரத்துக்கு வந்து அனுமதி கேட்டிருக்கீங்க. நீதிமன்றமும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா வழக்கை வந்து தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. அதை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
தமிழக வெற்றி கழகம் சார்பில் நம்ம எந்த கூட்டத்தை நம்ம வந்து அனுமதி கேட்டாலும் அதில் வந்து நம்ம தமிழக வெற்றி கழகத்துக்குன்னு புதிய விதிமுறைகளை ஃபுல்லாக போட்டுட்ருக்குறாங்கன்றது தான் நம்ம போன முறையை நம்ம சொன்ன குற்றச்சாட்டு. எந்த கட்சிக்கும், குறிப்பாக ஆளுங்கட்சிக்கும் ஆளுங்கட்சியை சார்ந்த கூட்டணி கட்சிகளுக்கும் கூட்டம் நடத்தும் போது இந்த மாதிரியான விதிமுறைகள்லாம் கடைபிடிக்கிறது கிடையாது. தமிழக வெற்றி கழகத்துக்கு மட்டும் பிரத்யேகமாக இந்த மாதிரியான விதிமுறைகள்லாம் அவங்க போட்டுட்டு இருக்கிறாங்கன்றது எல்லாருமே பொதுமக்களும் குற்றம் சாட்டினாங்க. நாமும் கடந்த வீடியோலையும் நம்ம அதை குற்றம் சாட்டியிருந்தோம். இது எல்லா முறையுமே இப்போ எல்லா முறையுமே இதை செஞ்சிட்ருக்கு இந்த அரசும் அரசு சார்ந்த காவல்துறையும் இதை வந்து எல்லா முறையுமே இதை செய்கிறாங்க. அதனால தான் தமிழக வெற்றி கழகம் சார்பில் வழக்கறிஞர் பிரிவு பிரிவில் இந்த வழக்கை போட்டாங்க. அதுக்கு தான் நீதிபதி அவர்கள் இந்த அரசு எந்த பாரபட்சமும் இல்லாமல் எல்லா கட்சிக்கும் ஒரு ஏ ஒரே மாதிரியான விதிமுறைகளை கடைப்பிடிக்கணும் அப்படிங்கிற ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க. இது வரவேற்கக்கூடிய ஒரு ஒன்று தான். ஏன்னா ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு ஒரு மாதிரி, ஆளுங்கட்சிக்கு ஒரு மாதிரி, எதிர்கட்சிக்கு ஒரு மாதிரி, தன்னை ஆதரிக்கக்கூடிய கட்சிக்கு ஒரு மாதிரி அப்படிங்கிற விதிமுறைகள்லாம் போட்டோம் அப்படின்னா இங்கே டெமோக்ரஸிங்கிறதே இல்லாமல் போயிடும். அது ஏதோ இராணுவ ஆட்சி மாதிரியும் இல்லை வந்து மன்னர் ஆட்சி மாதிரி தான் போகும். எல்லாருக்கும் சம உரிமை இருக்குது ஒரு கூட்டம் நடத்துவதற்கு, எல்லாருக்குமே இருக்குங்கும் போது அப்போது ஒரு குறிப்பிட்ட விதிமுறைகள், ஆயிரம் பேர் கூடுறாங்களா இதான் விதிமுறைகள், லட்சம் பேர் கூடுவாங்களா இங்கே தான் கூட்டம் நடத்தணும் இதான் விதிமுறைகள், வாகனமாக இப்படி தான் நிறுத்தணும். இது எல்லா கட்சிக்கும் பொதுவாக தான் நடக்க போகுது. கூட்டத்தின் அடிப்படையில் நீங்கள் விதிமுறைகளை நீங்கள் வந்து அழகாக ஃப்ரேம் பண்ணி அழகாக நீங்கள் சொன்னால் எல்லா கட்சிக்கும் இதான். காவல்துறைக்கு போகிறாங்களா, அனுமதி வாங்க போகிறாங்களா, இந்தாங்க இதான் விதிமுறை. நீங்கள் எத்தனை பேர் கூடுவாங்க அந்த கூட்டத்துக்கு, லட்சம் பேர் கூடுறாங்களா, இதான் உங்கள் விதிமுறை. லட்சம் பேர்னா ஊருக்குள்ளே வரக்கூடாது, ஊருக்கு வெளியில தான் வைக்கணும். ஆனால் இது எல்லாருக்குமே பின்பற்றுங்க, எங்களுக்கு தமிழக வெற்றி கழகத்துக்கு மட்டும் பின்பற்றுறீங்கிறதா எங்களுடைய குற்றச்சாட்டு. அதுக்கு நீதிபதி கிட்டேருந்து வந்த உத்தரவு நாங்கள் வரவேற்கிறோம். அது நாங்கள் எதிர்பார்த்த ஒன்று தான். ஏன்னா நம்ம நம்ம கேட்ட கோரிக்கையும் அதுதான். எல்லாருக்கும் பாரபட்சம் இல்லாமல் எந்த ஒரு இதுவும் தடையும் இல்லாமல் எங்களுக்கு அனுமதி வழங்கணும் அப்படிங்கிறது தான். அது நீதிபதியும் அதை ஏற்றுக்கிட்டார்.
நீதிமன்றம் கூட தமிழக வெற்றி கழகத்துக்கு சில அறிவுரைகளை சொல்லியிருக்காங்க சார். அதை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
சில அறிவுரைகள் நானும் பார்த்தேன். அந்த அறிவுரைகளை ஏற்றுக்கொண்டு தமிழக வெற்றி கழகத்தின் பொதுச் செயலாளர் அவர்களும் தளபதி அவர்களும் இப்போ அறிக்கை விட்டிருக்காங்க. இன்னைக்கு நேத்தி கூட அறிக்கை வந்திருக்கு. பொதுமக்களுக்கு எல்லாருக்கும், கட்சி தொண்டர்களுக்கும், கர்ப்பிணி பெண்கள் வராதிங்க, குழந்தைகள் வராதிங்க, வ வயதில் மூத்தவர்கள் வராதிங்க, நோயாளிகள் வர வேண்டாம், பொது சொத்தை சேதப்படுத்தக்கூடாது, ரொம்ப கண்ணியமாக நடந்துக்கணும், இந்த மாதிரி எல்லா நீதிமன்றம் என்ன விதிமுறைகளை சொன்னுச்சோ அது நியாயமாக இருக்கும் பட்சத்தில் அதை ஏற்றுக்கிட்டு அதுக்கான அறிக்கையும் வெளிப்படையாக கொடுத்திருக்கிறார் பொதுச் செயலாளர் அவர்கள். அப்போ நம்ம ஏற்றுக்கிறோம். நம்ம ஒன்றும் எல்லாத்துக்குமே நம்ம வந்து மீறி இது பண்ணலை. சில இடங்கள்ல ஒரு ஆர்வத்தில் தளபதி வராருங்கும் போது அவரை பார்க்கக்கூடிய ஆர்வத்தில், அவரை பேச்சு பேச்சை கேட்கக்கூடிய ஆர்வத்தில் அவங்க வந்து ஒரு சில இதில் ஏறி நின்று பார்க்கும்பொழுது சில சேதம் அடையுது. சேதம் அடைய செய்யணும்னு யாரும் பண்ணலை. அவர் மீது ஒரு ஆர்வத்தில் அந்த கூட்ட நெரிசலில் அவரை பார்த்துடணுங்கிறதுல தான் அது பண்ணுறாங்க. அது ஏதோ திட்டம் போட்டு அந்த கூட்டத்தில் நம்ம கலவரத்தை உண்டு பண்ணுற மாதிரி காவல்துறையும் இப்போ இருக்கக்கூடிய அரசும் அதை வந்து பேசுறது தான் கொஞ்சம் மிகைப்படுத்தி பண்ணுற மாதிரி இருக்குது. இது காமனாக நடக்கிறது தானே. எங்கே கூட்டம் நடந்தாலும் ஒரு பத்து பேர் ஒரு ரொம்ப நெரிசல் இருக்கும்போது அங்கே சில பொருட்கள் சேதம் அடையிறது இதுதான். அதுக்கும் ஒரு விதிமுறைகளை வச்சு அதை ஒழுங்குபடுத்துங்கன்றது நீதிமன்றத்துடைய ஒரு வழி, ஒரு இது.
ஒழுங்குபடுத்துங்கன்னு சொல்லிருக்காங்க சார். இந்த பொது சொத்துக்கெல்லாம் சேதமாகிறது, தனியார் சொத்துக்கெல்லாம் சேதமாகிறதுக்கு அதுக்கு வந்து டெபாசிட் பண்ண சொல்லிருக்காங்க பணத்தை.
ம் அதுதான் நாங்களும் சொல்கிறோம். அந்த மாதிரி விதிமுறைகளை எல்லாருக்குமே வைங்க, நாங்கள் ஏற்றுக்கிறோம். நீங்கள் இப்போ சொல்கிற விதிமுறைகளை நாங்கள் கடைப்பிடிக்கிறோம். இப்போ இந்த மாதிரி ஒரு கூட்டம் நடக்கும்போது சொத்துக்கள், பொது சொத்துக்கள், தனியார் சொத்துக்கள்லாம் சேதம் அடையுது, ஏதோ அது தெரிஞ்சோ தெரியாமலோ நடந்தாலும் அந்த கூட்டம் நடக்கிற அந்த கட்சி தான் பொறுப்புங்கிறாங்க. சரி, நல்ல விஷயம் தான், ஏற்றுக்கிறோம். இது எல்லாருக்கும் கடைப்பிடிச்சிங்கன்னா நல்ல விஷயம். தமிழக வெற்றி கழகத்துக்கு மட்டும் கடைப்பிடிக்கிறீங்கன்னா அது தப்பான விஷயம். அவ்வளோதான். நாங்கள் இந்த கூட இந்த நீதிமன்றம் சொன்னது எதையுமே நாங்கள் வந்து எதிர்த்து நிற்கல, எல்லாத்தையும் ஏற்றுக்கொண்டு அதற்கான வேலைகளும் இப்போ செய்கிறாங்க. இன்னைக்கு நடக்க போகிற அந்த கூட்டத்திலையும், தளபதி அவர்கள் நாகப்பட்டினத்தில் நடக்க போகிற கூட்டத்திலையும் இந்த விதிமுறைகளை ரொம்ப ஸ்ட்ரிக்டாக பின்பற்றணுங்கிறதுல கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு முன்னாடியே போய் முக்கியமான நிர்வாகிகள் எல்லாம் அங்கே இருந்து எந்த மாதிரிலாம் இப்போ நீதிமன்றம் அறிவுரை சொன்னிச்சோ அந்த முறையில் இப்போ அதுக்கான வழிவகைகள்லாம் செஞ்சிட்ருக்கிறாங்க. இந்த முறை இன்னும் கட்டுப்பாடோடு இருக்கும் அப்படிங்கிறது நம்ம எதிர்பார்க்கலாம்.
சார், அண்ணன் திரு விஜய் அவர்கள் வீட்டில் வந்து பாதுகாப்பெல்லாம் மீறி ஒரு நபர் ஒருத்தர் உள்ளே போயிருக்கார், மர்ம நபர். அதை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
அது நானும் கேள்விப்பட்டேன். ஆனால் அந்த மர்ம நபர் பற்றின முழு விவரம் தெரியல. மனநல பாதிக்கப்பட்டவர் அப்படிங்கிற மாதிரி மட்டும் கேள்விப்பட்டேன். ஆனால் எதுவாக இருந்தாலும், அது மனநல பாதிக்கப்பட்டவராக இருந்தாலும், இல்லை ஏதாவது திட்டம் போட்டு அவர் வந்து ர- உள்ள வந்திருந்தாலும், இல்லை ரசிகராக இருந்தாலும், இன்னும் காவல்துறை கூடுதல் கவனத்தோடு இருந்திருக்கணும். அவர் வைப் வைப்பு பிரிவு பாதுகாப்பில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் எல்லாம் இந்த அளவுக்கு அலட்சியமாக இருக்கிறது அப்படிங்கிறது உண்மையிலேயே வந்து வருத்தப்பட வேண்டிய ஒரு விஷயம்தான். ஏன்னா தளபதி அவர்கள் வந்து ஒரு கட்சியோடைய தலைவர். இப்போ ஒரு இந்த நாட்டுக்கு இந்த நாட்டுக்கு முக்கியமாக தமிழ்நாட்டுக்கு ஒரு முக்கிய ஒரு தலைவராக திகழ்கிறார். அப்படி இருக்கும் பொழுது அவருடைய பாதுகாப்பில் இவ்வளோ அலட்சியம் இருக்கக்கூடாது, இன்னும் கவனமாக இருக்கணும். இந்த மாதிரிலாம் வந்து இவ்வளோ அலட்சியமாக இருக்கிறது வந்து அவருக்கு போடப்பட்ட பாதுகாப்பு இப்போ கேள்விக்குறியாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஒரு வீட்டில் ஒரு இருக்கும்பொழுது அதை சுற்றியே பாதுகாப்பு கொடுக்க முடியலன்னா பொதுவெளியில் போகும்போது மத்திய அரசோ இல்லை மாநில அரசோ என்ன பாதுகாப்பு கொடுத்துருவாங்கன்ற ஒரு கேள்வி வருது. இப்போ அவருக்கான அச்சுறுத்தல் இன்னும் அதிகமாக இருக்குமோங்கிற ஒரு சந்தேகமும் இருக்குது. அது யாராக இருந்தாலும், அது மனநல பாதிக்கப்பட்டிருந்தாலும், ஒரு மனநல பாதிக்கப்பட்டவரே இவ்வளோ காவல்துறையை மீறி உள்ளே போக முடியுதுன்னா அது மனநல பாதிக்கப்பட்டவர்னு ஏற்றுக்க முடியல.
எதா இருந்தாலும் தளபதி அவர்களுக்கு பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் வராமல் காவல்துறையும் மத்திய அரசு படையும் கரெக்டாக அதை வந்து கையாளணும். இல்லை அப்படின்னா நாம் அதுக்கான ஏற்பாடுகளை அடுத்தது தளபதி அவர்கள் செய்யணும்.
சார், தமிழ்நாட்டில் நிறையா படித்த இளைஞர்கள் நிறைய பேர் இருக்காங்க சார். அவங்களுக்கு வந்து வேலைவாய்ப்பு வந்து குறைவாக இருக்குது. வட மாநிலத்தவர்கள் தான் நம்ம தமிழ்நாட்டில் அதிக வேலைவாய்ப்பு தந்துட்டு இருக்காங்க இப்போ இருக்கிற ஆட்சியில். இது வந்து அண்ணன் திரு விஜய் அவர்கள் ஆட்சியில் வந்து இதெல்லாம் மாறுமா? தமிழர்களுக்கு அதிகமான வேலைவாய்ப்பு கிடைக்குமா தமிழ்நாட்டில்?
நிச்சயமாக அவரோட இதில் எல்லாத்துலேயுமே ஒவ்வொரு கூட்டத்துலேயும் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு, நம்ம பெண்களுக்கு, குழந்தைங்களுக்கு கல்வியில் வேலை வாய்ப்பில் முன்னுரிமை வழங்கப்படும் அப்படிங்கிறத எல்லாத்துலேயுமே சொல்லியிருக்கார். அதுலேயும் சா சாமானிய மக்களை சேர்ந்தவங்களுக்கு எல்லா முன்னுரிமையும் வழங்கப்படும். ஏன்னா அவங்கள தான் நம்ம மேலே இன்னும் கொண்டு வரணும். வட மாநிலத்தவர்களை அப்படியே நம்ம நிறுத்தணும்னு நம்ம வந்து இது பண்ணலை. அவர்களும் பிழைக்கக்கூடியவர்கள் தான், அவங்க வர்றதுல ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் முன்னுரிமை அப்படிங்கும் போது தமிழக மக்களுக்கு இருக்கணும், தமிழ்நாட்டை சார்ந்தவர்களுக்கு இருக்கணும். ஏன்னா நாமளும் இங்கேருந்து போய் வேலை வட மாநிலத்தில் வேலை பார்க்குறோம். அந்த மாதிரி ஒரு சூழல் வந்துருச்சுன்னா இந்தியாவுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஒரு மாநிலத்தில் இன்னொருத்தன் வரக்கூடாதுங்கிற மாதிரி ஆகிடும்.
அது ஓகே தான் சார். இருந்தாலுமே ரொம்ப அதிக பேர் இருக்காங்க சார்.
அந்த அதிக பேர் வராமல் இருக்கிறதுக்கு
இப்போ நம்ம தமிழ் ஆளு ஒருத்தர் இருக்காருன்னா அவருக்கான வேலைவாய்ப்பு அங்கே பறி பறிக்கப்படுது இல்லை அந்த இடத்துல.
அப்படிதான் எல்லா மாநிலத்திலையும் பறிக்கப்படும். இப்போ டெல்லியில் போய் நம்ம ஆளுங்க எவ்வளோ இருக்காங்க, கர்நாடகாவில் நம்ம தமிழர்கள் போய் இருக்கிறாங்க, தெலுங்குல இருக்கிறாங்க, கேரளாவில் இருக்கிறாங்க. நம்மளும் அப்போ அப்போ அந்த மாதிரி போயிடும் பாருங்க. நான் என்ன சொல்றேன்னா முன்னுரிமை தமிழர்களுக்கு வழங்குங்க, முறைப்படி கொண்டு வாங்க, முன்னுரிமை தமிழகத்துக்கு வழங்குங்க. தமிழ்நாட்டை சேர்ந்தவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் ஒரு ஒரு சர்டன் கிரைட்டீரியா வச்சு இவர் தமிழ்நாட்டை சேர்ந்தவரா, சரி இவருக்கு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்போம். இவர் எதுலேயும் ஒத்து வரலங்கும் போது அடுத்த கேண்டிடேட்ல இருக்கிறவன் ஒரு நாள் வட மாநிலத்தவரா வட மாநிலத்தவராக வராருன்னா அவருக்கு அடுத்தது கொடுப்போம். அது நம்ம செய்யலாம். இல்லை ஒரு நூறு பேர் ஒரு வேலைக்கு எடுக்கிறீங்களா, அதில் தொண்ணூறு பேர் தமிழர்களாக இருக்கணும், பத்து பேர் வட மாநிலத்தவர்களுக்கு நம்ம வாய்ப்பு கொடுக்கலாம். இந்த மாதிரியான கிரைட்டீரியாலாம் நம்ம கொண்டு வரணும். இந்த மாதிரியான கேட்ட கேட்டகரைஸ் பண்ணி இப்படி கொண்டு வந்தோம்னா நூறு வேலைக்கு தொண்ணூறு வேலை தமிழகத்துக்கும் பத்து வேலை அப்படி வெளி மாநிலத்தவர்களுக்கும் நம்ம அப்படி பிரித்து கொடுக்கலாம். அதுவும் தேவை இருந்தால் தான். இல்லை அப்படின்னா நூறுமே தமிழர்கள் கொடுக்கறதுல எந்த ஆட்சேபனையும் இல்லை. அதுக்காக வெளியிலேருந்து வர்றவங்கள நம்ம தடுக்கணும்னு இல்லை. சரியான திறமையும் அவர்களுக்கான அந்த எலிஜிபிலிட்டியும் இருக்குதுன்னா தாராளமாக வேலைவாய்ப்பு கொடுக்கலாம். நம்ம அப்படி தடுக்கும் பொழுது எல்லா இடத்துலையுமே நம்ம ஆட்களும் பாதிப்பாங்க. அதையும் நம்ம கருத்தில் வைக்கணும், முன்னுரிமை கொடுக்கணும். அது கண்டிப்பாக தளபதி அவர்கள் அதெல்லாமே எடுப்பார். ஒரு ஒரு பிரச்சனையுமே ரொம்ப ஆழ்ந்து சிந்திச்சு தான் செயல்படுறார் தளபதி அவர்கள். எதையுமே வந்து போகிற போக்கில் நம்ம சொல்றதில்லை. அவர் சொல்லக்கூடிய விஷயங்கள் திருச்சி கூட்டத்திலையும் சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கான திட்டங்களாக இருக்கட்டும், பல் கல்விக்கான திட்டங்களாக இருக்கட்டும், இந்த அரசு பணிகளில் நடக்கக்கூடிய குளறுபடிகளை அவர் எடுத்து வைக்கிறதா இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப நேர்மையான விஷயங்களா இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது அடிப்படை மக்களுடைய பிரச்சனையில தான் அவர் கவனம் செலுத்துறாருங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இந்த இதுலேயே பாணியிலே அவர் போறாரு அப்படின்னா நிச்சயமாக விவசாயமாக இருக்கட்டும், பெண்களுக்கான பாதுகாப்பாக இருக்கட்டும், பெண்களுக்கான வேலைவாய்ப்பு, கல்வி, இது எல்லாமே இந்த இந்த இதில் வ இதில் வந்துடும். அப்போ அதை சரியாக அவரை வழி நடத்தி கொண்டு போவாருங்கிறதுல அந்த நம்பிக்கை இருக்குது. எந்த குறையும் இருக்காது அவர் ஆட்சிக்கு வரும் பொழுது.
சார், திமுகவின் முப்பெரு விழா இப்போ நடந்துருந்துச்சு சார். அதில் என்ன இருக்குன்னா, வெற்றி அடைஞ்சிருச்சு, அதிக அளவு கூட்டம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சோசியல் மீடியாவில் சில இன்ஃப்ளூயன்சரை வச்சு ப்ரொமோஷன் பண்ணிட்டு இருக்காங்க. இதை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
தளபதி அவர்களுடைய இந்த பிரச்சார கூட்டத்துக்கு இணையாக தங்களை காட்டிக்கணுங்கிறதுக்கான செயல்பாடாக தான் நான் இதை பார்க்குறேன். தளபதி அவர்கள் திருச்சி கூட்டமாக இருக்கட்டும், இல்லை மாநாடாக இருக்கட்டும், அந்த அளவுக்கு இவர்கள் தங்களை நிரூபித்திக்க நிரூ நிரூபிக்கணும்னு நினச்சி தான் திமுக அதை செஞ்சது. ஆனால் அது படுதோல்வி அடைஞ்சது தான் உண்மை. அதனால தான் அந்த படுதோல்வியை மறைக்கும் பொருட்டு, அதை மறைக்கணுங்கிறதுக்காக தான் இன்ஃப்ளூயன்சர் சோஷியல் மீடியாவில் பிரபலமாக இருக்கக்கூடிய நபர்கள்லாம் கொண்டு வந்து திருச்சியில் ஒரே டைலாகாக இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாரும் பேசுகிறது எல்லாம் ஒரே டைலாக். ஒரு லட்சம் சேர் போடப்பட்டது, ஒன்றரை லட்சம் பேர் வெளியே நின்னாங்க, ஒரு லட்சம் சேர் போடப்பட்டது, திரும்ப ஒன்றரை லட்சம் பேர், எல்லாரும் ஒரே டைலாகாக சொல்லுவாங்க. அது இது வந்து விள விளம்பரம் தான், வெத்து விளம்பரம்னு சொல்லலாம். ஒரு கூட்டம் அப்படிங்கிறது நாம் வந்து இப்படி இத்தனை பேரை கூட்டு வர்றதுங்கிறது இல்லை, தளபதிக்கு கூடுற மாதிரி தானாக கூடணும். அந்த மாதிரி இந்த மா இந்த அவர்களுடைய கூட்டம் முப்பெரும் விழா பேசப்பட்டதானா இல்லை, அது படுதோல்வி தான். அதில் இருக்க தொண்டர்களே வந்து அந்த அளவுக்கு திருப்தி அடையலைங்கிறதுனால தான் பெரிய அளவில் அந்த செய்திகள் வெளியே வரலை. அப்போது இது வந்து இதுவே முதல் தோல்வியாக நான் பார்க்குறேன். தளபதி கூட போட்டியிட்டு அவர்களுக்கு இணையாக நாங்களும் இருக்கிறோங்கிறத காட்ட நினச்சி இது அவர்களுக்கு ஏற்பட்ட முதல் தோல்வி. இனி அடுத்தடுத்து வரும்போது நிச்சயமாக அடுத்தடுத்த தோல்விகளை திமுக அவர்கள் சந்திக்கும்.
அண்ணன் திரு சீமான் அவர்கள் வந்து இப்போ ரொம்ப திரு விஜய் அவர்களை வந்து கடுமையாக விமர்சனம் பண்றாரு. அது மாதிரி விமர்சனம் பண்ணும்போது இப்போ ஒருமையில பேச ஆரம்பிச்சிருக்காரு.
ம்
அதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இப்போ சீமான் அவர்களை வந்து கொஞ்ச நாளைக்கு நாம விட்டுட்டோம். திமுகவும் தளபதி அவர்கள் தான் இன்னைக்கு மீடியா ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி தான், தமிழக வெற்றி கழகம் தான் ஃபுல்லாக எல்லா மீடியாலையும் பேசப்படுற ஒரு விஷயம் இன்னைக்கு அரசியல், தமிழ்நாடு அரசியலில், இன்னைக்கு தேசிய அரசியலையும் அப்படி தான் போய்கிட்டு இருக்கு. இப்போ சீமான் அவர்கள் தனித்து நிற்க போகிறதா அவர் சொல்லிட்டார். தனித்து நிற்கும் பொழுது இப்போ மீடியா அட்டென்ஷன் அவருக்கு கிடைக்கிறது இல்லை. முன்ன இருந்த அளவுக்கு இப்போ எந்த ஊடகமும் சீமான் அவர்களை எந்த இதுலேயும் வந்து பெரிய அளவில் காட்டுறதில்லை. இதை அவர் வந்து வெளியில் வரணும், இதுலேருந்து வெளியே வந்து ஊடகங்களில் வெளிச்சம் அவருக்கு மேலே படணும் அப்படின்னா தளபதியை தாக்கணும். ஏன்னா இப்போ யாருமே வந்து இப்போ திமுகவுமே தாக்குனா கூட அது பெருசாக சட்டை பண்ண போகிறது இல்லை. தளபதியை தாக்கணும். ஏன்னா டாக் ஆஃப் the media வந்து இப்போ தளபதி தான். அப்போ தளபதியை கை வச்சா மட்டும்தான் மீடியா இவரை ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிக்கும். யாரை? சீமான் அவர்களை. அப்போது நீங்கள் சாதாரணமாக வந்து தளபதி அவர்களை வந்து நீங்கள் பேசுனீங்கன்னா எந்த ஒரு இதுவுமே மீடியா இது பண்ணுறதில்ல. அப்போ அவரை வந்து இன்னும் இன்னும் தாக்கி பேசணும், இன்னும் அழுத்தமாக பேசணுங்கும் போது இப்போ ஒருமை அப்படிங்கிற ஒரு விஷயத்த, அந்த நாகரிகம், தன்னுடைய ஒரு தலைமை பண்புலேருந்து அவர் அப்போ இறங்கி தான் இப்படி ஒரு அட்டென்ஷனை பெற வேண்டியது இருக்குது. மக்களுக்கு நல்லது செஞ்சோ இல்லை இவர்களுடைய செயல்பாட்டில் கொண்டு போயோ அவர் வந்து மீடியா அட்டென்ஷனை பெறலை. ஒருத்தரை தனி மனிதனை தாக்கி தான் அவர் பண்ணுறாருன்னா இவர் அப்போ தலைமைங்கிற ஒரு தலைவருங்கிற ஒரு தகுதியிலேருந்து கீழே இறங்கிறார் இல்லையா? தளபதி அவர்கள், விஜய் அவர்கள் தவறு செய்கிறாருன்னா நீங்கள் அதை அதை வந்து நீங்கள் சுட்டி காட்டி நீங்கள் தாக்குறீங்கன்னா அது வேற. தளபதி அவர்கள் என்ன தவறு செய்கிறாரு? கேலியும் கிண்டலும் செஞ்சு தான் நீங்கள் வந்து ஒரு ஊடகத்தை உங்கள் பக்கம் திருப்புறீங்க. ஒரு தனி மனிதனை கேலியும் கிண்டலும் செய்து தான் திருப்புறீங்க. இதே தான் விஜயகாந்த் அவர்களுக்கு நடந்தது. அப்போ நம்ம விட்டுட்டோம், இப்போ முழிச்சுக்கணும். இப்போ விஜய் அவர்களை இந்த மாதிரி ஒருமையிலும் தனிப்பட்ட முறையிலையும் தாக்குதல் நடத்தி விஜயகாந்த் அவர்களை எப்படி வந்து மட்டம் தட்டி அதை அவர் வந்து அழிக்க நினைச்சாங்களோ இப்போ அதை வந்து அதே பாணியில விஜய் அவர்களுக்கு வராங்க. அது மக்கள் இந்த வாட்டி உஷாரா இருந்துக்கணும். ஒரு முறை நம்ம இழந்துட்டோம், இந்த முறை அதை நம்ம விட்டுறக்கூடாதுங்கிறதுல உஷாரா இருக்கணும்.
அதான் சார் அதான் சார் பைத்தியக்கார கூட்டம், தற்கூரிங்கள் கூட்டம் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட தொண்டர்களையும் பற்றி பேசுகிறாரு.
ம் பேச வைக்கிறாரு. நான் அதையும் பார்த்தேன். பைத்தியக்கார கூட்டம், தற்குறிகள் கூட்டங்கிறது அவங்களுக்கு ஆட்சியில் வரும்போது அவங்களுக்கு புரிஞ்சுப்பாங்க, செயல்பாட்டில் இருக்கும் பொழுது.
அதான் சார், அதே அண்ணன் சீமான் தான் வந்து பிரச்சாரம் பண்ணும்போது தளபதி விஜய் அவர்களின் பேரையும் வச்சு பிரச்சாரம் பண்ணிட்டு இருந்தாரு, ஓட்டும் வாங்கினாரு. அப்போ ஓட்டு போடும்போது தற்கொலை கூட்டம்னு தெரியலையா அவருக்கு?
அதுதான் இப்போ அவங்களுடைய பாணி எப்படின்னா, இப்போ தனக்கு தேவை அப்படின்னு இருக்கும்போது அவங்கள பயன்படுத்திக்கிட்டாங்க. இன்னைக்கு தளபதி அவர்களுடைய வளர்ச்சி வந்து இன்னைக்கு சீமான் அவர்களுக்கு பெரிய ஒரு அடியா விழுது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீமான் அவர்களுக்கு இருந்த ஓட்டு சதவீதத்தில் குறைஞ்சது வந்து ஒரு ஐந்து சதவீத வாக்காவது இப்போ வந்து தளபதி பக்கம் வந்திருக்கும். ரைட்டுங்களா? இப்போ எல்லா கட்சியிலையோட வாக்குமே இப்போ பிரியும் தளபதிக்குன்னு சொல்லிட்டு இப்போ வந்து உங்களுக்குன்னு கண்டிப்பாக இப்போ சிஎம் ஆகிறாரா ஆகலையாங்கிற அந்த இதுக்கே போக வேண்டாம், தளபதிக்குன்னு சொல்லிட்டு ஒரு வாக்கு சதவிகிதம் வரும். ரைட்டுங்களா? ஒரு குறைஞ்சபட்சம் எல்லா கட்சியுமே இது பண்ணுற மாதிரி ஒரு பதினைந்துலேருந்து ஒரு இருபது வாக்கு சதவிகிதமே வருதுன்னு வச்சுக்கோங்க தளபதிக்கு. இப்போ இந்த வாக்கெல்லாம் கடந்த முறை வந்து ஏதோ ஒரு கட்சிக்கு போட்டிருப்பாங்க, திமுகவோ அதிமுகவோ நாம் தமிழருக்கோ போட்டிருப்பாங்க. இப்போ யாருடைய வாக்கை அந்த இருபது சதவீதம் இப்போ தளபதிக்கு வரப்போகுது? இந்த பயம் வந்து எல்லா கட்சிக்குமே இருக்கும். திமுகவுக்கு மட்டும் இல்லை, நாம் தமிழருக்கும் இருக்கும், அதிமுகவுக்கும் இருக்கும், பாஜகவுக்கும் இருக்கும். கண்டிப்பாக தளபதி அவர்கள் இந்த தாக்கத்தை ஏற்படுத்துவார். அப்போ அந்த வாக்குகளை எல்லாம் எங்க இங்க பிரிச்சிருவாங்களோங்கிற பயத்துல தான் இப்போ அவர் அவர்கள் தன்னை நிரூபித்து கொள்ள, நான் சிறந்த தலைவர், நான் தான் பெரிய ஆளுங்கிறத நிரூபிக்கிறதுக்காக இப்போ இந்த மாதிரியான பாணியில இறங்குறாங்க. எப்படி இருந்தாலும் தளபதியை தாக்காம இங்க யாரும் அரசியல் செய்ய முடியாது, ஊடகத்தோடைய வெளிச்சத்தை அவர்கள் மீது திருப்ப முடியாதுங்கிறத இப்போ நல்லா தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ அதனால தளபதியை இப்போ கை வைக்கிறாங்க. எல்லாம் சுய ஆதாயத்துக்காக தான். இப்போ தளபதி அரசியலில் இருக்கும்போது இப்போ ஆதரிச்சு பேச முடியாதுல்ல சீமான், என் தம்பி என் தம்பி இல்லைன்னா நான் இல்லைன்ற அந்த கதையெல்லாம் இப்போ விட முடியாது. சீமான் அவர்கள் எப்பவுமே அதான் சொல்றேன், தன்னுடைய பேச்சில் நிலைச்சு நிற்கிறது கிடையாது. முன்னாடி ஒரு பேச்சு, இப்போ ஒரு பேச்சு, அது நம்ம எப்பவுமே பார்த்துட்டோம். மக்களும் அதை இன்னைக்கு புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால சீமானுடைய பேச்சுக்கெல்லாம் முன்ன இருந்த அளவுக்கு இனி மக்கள் பெரிய ஒரு ஆதரவு தரமாட்டாங்க அப்படிங்கிறது தான். அவர்களை கட்சியை சேர்ந்தவர்கள் வேணா ஆதரவு தரலாம், மற்றபடி வேற யாரும் ஆதரவு தருவாங்கன்ற நம்பிக்கை எனக்கு இல்லை. அதனால அவருடைய பேச்சுக்கெல்லாம் எந்த வகையிலும் தளபதியும் பாதிக்காது, தமிழக வெற்றி கழகத்தையும் பாதிக்காது. மக்களுடைய ஆதரவோடைய தளபதி அவர்கள் நிச்சயமாக இந்த வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் பெரிய ஒரு மாற்றத்தை உண்டாக்குவார். அது எல்லா கட்சிக்கும் பெரிய ஒரு அடியை உண்டாக்கும். நிச்சயமாக ஒரு ஒரு தமிழகத்தில் ஒரு மாற்றம் உண்டாகும்.
கடந்த வாரம் திருச்சியில வந்து அண்ணன் திரு விஜய் அவர்கள் வந்து பிரச்சாரம் ஸ்டார்ட் பண்றாரு சார். அரியலூர்ல பேசியிருந்தாரு. அந்த பேசுனதை பத்தி நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க?
இப்போது திருச்சிலையும் சரி அரியலூர்லேயும் சரி அவர் வந்து அதிக நேரம் எடுத்துக்கல. ரொம்ப மக்களுடைய இதில் ஸ்ட்ரெயிட்டாக அவர்களுடைய பாயிண்ட்ல அவர் போயிட்டார். மக்களுக்கு என்ன செய்ய போகிறோம், என்ன பண்ண போகிறேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் ரொம்பவே தெளிவாக தன்னை வந்து வெளிப்படுத்திக்கிட்டார். மேடை பேச்சுகளில் நான் பார்த்த ஒரு தளபதியை விட இந்த பிரச்சாரத்தில் அவர் பேசுனது மக்களுக்கு எளிய முறையில் கொண்டு சேர்க்கணுங்கிறதுல தன்னை முன்னேற்றிருக்கார். இன்னும் பார்க்கணுன்னா கடந்த கூட்டங்களை விட இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப எமோஷ்னல் ஆகாமல் மக்களோட மக்களாக மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கிற வகையில் ரொம்ப புரியும்படி ரொம்ப எளிமையாக பெண்கள் பாதுகாப்பு, பெண்களுடைய தேவைகள், முதியோர்களுடைய பிரச்சனை, இளைஞர்களுடைய பிரச்சனை, இந்த அரசு அரசில் நடக்கக்கூடிய குளறுபடிகள், என்ன தேவை, இது எல்லாத்தையுமே ரொம்ப மக்களுக்கு அடிப்படையான பிரச்சனைகள் தான். அது ரொம்ப தெளிவாகவே எடுத்து பேசியிருக்கார். அதனால் ஒவ்வொரு கூட்டத்திலையுமே மக்களுடைய அடிப்படை பிரச்சனைகள், அந்த ஊருக்கான தேவைகள் என்னங்கிறத ரொம்ப அடிமட்டத்திலிருந்து அவர் கவனித்து தான் அதை வந்து பிரச்சாரம் கொண்டு போகிறார். இடையில கூட அந்த இது சொன்னாங்க, அந்த பார்த்து படிக்கிறாரு, யார் சீமானா, சீமான் தான் நினைக்கிறேன், பார்த்து படிக்கிறாரு, பார்க்காம படிக்க, ஆ ஏன் என்ன தப்பு?
ஆமாம் ஆமாம், அவர் தான் சார். ஏ ஃபோர் ஷீட் மாதிரி பெருசாக வச்சு படிக்கிறார்.
இல்லை, ஒரு அரசியல் தலைவர் பார்த்து படிக்கிறதுல என்ன தப்பு? ஏங்க, எவ்வளோ பெரிய வளர்ந்த நாடுகள்லையுமே இன்னமும் பார்த்தீங்கன்னா பேப்பர் இல்லை, ஆனால் டெலிமீட்டரில் அந்த இதில் வச்சுட்டு தான் பார்த்துட்டு தான் அங்கே என்ன ஓடுதுங்கிறத பார்க்குறாங்க. ஒரு குறிப்பு எடுத்துகிட்டு படிக்கிறது அவ்வளோ கேவலமான ஒரு விஷயமா என்ன இந்த நம்ம நாட்டில், தமிழ்நாட்டில் ஒரு குறிப்பு எடுத்துகிட்டு படிக்கிறதுல என்ன, அது என்ன பேச்சு போட்டி நடக்குதா, இல்லை இங்கே என்ன வேறு ஏதாவது காம்படிஷன் நடக்குதா? இங்கே தான் சொல்ல வந்த கருத்துக்களை மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கணும். அந்த கருத்துக்களில் முக்கியமான தலைப்பை மட்டும் அவர் குறிப்பு எடுத்துக்கிறாருங்கும் போது அதில் என்ன தவறு இருக்குன்னு நான் நினைக்க நினைக்கிறீங்க? அது அது ஒரு கேலியும் கிண்டலும்னா இப்படிப்பட்ட ஒரு ஆள்லாம் யார் அந்த கேலி கிண்டல் செய்யக்கூடிய அவர் அந்த மாதிரி சீமான் போன்ற ஆட்கள்லாம் தலைமை வந்து நாளைக்கு ஆட்சியெல்லாம் பிடிச்சா என்ன செய்ய போறாங்க? இது ஏதாவது ஒன்று இருக்கா? இவருடைய பேப்பரை வச்சுட்டு படிக்கிறாருங்கிறதுல என்ன இருக்கு? படிக்கட்டுமே. அவர் தயார் செஞ்ச ஒரு விஷயம், மக்களுக்கு இதை செய்ய போறேங்கிறாரு. அவர் படிச்சாருன்னா அப்போ அதுக்கு முக்கியத்துவம் வந்துடுது, ரைட்டுங்களா? யார் வேணாலும் தயார் பண்ணியிருக்கட்டும், தளபதியே தயார் பண்ணல, அவரை சுற்றி இருக்கக்கூடியவர்கள் மக்களுடைய அடிப்படை பிரச்சனை என்னன்னு தளபதிக்கு எழுதி கொடுத்து அதை பார்த்தே படிக்கிறாருன்னே இருக்கட்டுங்க. அதை படிச்சுட்டா அதுக்கான ஒரு முக்கியத்துவம் வந்துடுதா? தளபதி வாயிலிருந்து அது இதை நான் செய்ய போறேன்னு வந்துருச்சு. அப்போ தளபதி அதுக்கு உத்தரவாதம் கொடுத்துட்டாரு. அப்போ அதை நீ பார்த்து படிச்சா என்ன, பார்க்காம படிச்சா என்ன, எப்படி இருந்தாலும் அதுக்கான மதிப்பு மதிப்பு தான். அதை நாளைக்கு செய்யலைன்னா நீங்கள் சொன்னீங்களே செய்யலி, இதை தான் நீ கேட்கணும். பார்த்து படிக்கிறாரு, பார்க்காம படிக்கிறாரு, ஒப்பிக்கிறாரு, ஓடுறாரு, ஓடியாடுறாரு, எதுக்கு இதெல்லாம்? அப்போது அரசியலை வந்து எவ்வளோ ஒரு மட்டமாக சீமான் அவர்கள் கொண்டு போறாருங்கிறதுக்கு இது ஒரு இது. அதனால் அரியலூர் கூட்டமும் சரி, திருச்சி கூட்டத்தில் ரெண்டுத்துலேயுமே சிறப்பாக தான் பேசினார். மக்களோட அடிப்படை பிரச்சனைகளை தான் பேசியிருக்காரு. இன்னும் ஒவ்வொரு ஊர்லேயும் இருக்கக்கூடிய தேவைகள் என்னங்கிறதையும் இப்போ அவர் ஆலோசித்து அதையும் இப்போ எடுத்து பேசுகிறார். கடந்த முறை வந்து பிர பிரச்சாரம் பண்ணும்போது நேரம் குறைவின் காரணமாக ஒரு ஊருக்கு போக முடியல. அதில் அதை கூட அவர் பெருசாக எடுத்துட்டு மன்னிப்பு கேட்டார் மக்கள்கிட்ட. அந்த அளவுக்கு மக்கள் அவர் மதிக்கிறாரு. மக்கள் வந்து அவரை காண வரக்கூடிய மக்கள் அவ்வளோ தூரம் காத்துட்டு இருப்பாங்க. அந்த உணர்வுக்கு அவர் மதிப்பளிக்கிறார். இந்த முறை அந்த தவறு வரக்கூடாதுங்கிறதுனால பல இடங்களா இருந்தது ரெண்டு இடமா சுருக்கிக்கிட்டாரு. கரெக்டான நேரத்தை இன்னும் திட்டமிட்டிருக்காரு. என்னைக்குமே நான் முன்னாடி ஆரம்ப கட்டு கட்டத்துலேருந்து ஒரு வீடியோவில் சொல்கிற மாதிரி தான், ஒரு தலைவன் என்பவர் அப்படின்னு எப்படி இருக்கணும்னா, நான் தான் செய்யக்கூடிய சிறு சிறு தெரிந்தோ தெரியாமலோ செய்யக்கூடிய சிறு சிறு தவறுகளையும் அடுத்தடுத்த விஷயத்துல அதை சரி பண்ணிக்கிட்டே வரணும். அது தளபதி சரியா செய்கிறார், ரொம்ப சரியா செய்கிறார். ஏனோ தானோங்கிற ஒரு கூட்டம் நடத்தலை, ஏனோ தானோன்னு மக்கள் கிட்ட வந்து பேசலை, ஏனோ தானோன்னு தன்னோட ரசிகர்களை அவர் வந்து பயன்படுத்திக்கல.
உண்மையிலே ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறாரு. அவங்களுக்கு ஒரு கஷ்டம் வரும்போது அதையும் மாற்றிக்கிறாரு. ஒரு சட்ட ஒழுங்கு பிரச்சனை வருதா அதை நான் கேட்டுக்கிறாரு. நீதிமன்றங்கள் ஒரு ஆலோசனை சொல்லுதா அதை மதிக்கிறாரு. வேற என்ன வேணும் தலைவனுக்கு? எந்த கட்சியையும் எந்த ஒரு தனி மனித தாக்கலும் இது வரைக்கும் தளபதி அவர்கள் நடத்தலை தெரியுமா? ஸ்டாலின் அவர்களை கூட மரியாதையா சொன்னாரு. அடுத்த முறை அது பேசும் பொருளாக ஆகுதுன்ற போது இந்த முறை அதையும் சாருன்னு தான் பேசினார். ஸோ ஒரு தலைவன் இன்னொரு ஒருத்தருக்கு மதிப்பு கொடுக்கக்கூடியவராக இருக்கார், எதிரியா இருந்தாலும் மதிக்கக்கூடியவராக இருக்கிறார் தளபதி. அவர் தான் தலைவர். சீமான் மாதிரி தேவைக்கு ஒரு ஒரு நாள் ஒரு மாதிரி தம்பிங்கிறதும் அடுத்த நாள் வந்து இந்த மாதிரி தற்கொலை கூட்டம்ங்கிறதுக்கு பேசுகிறவங்கெல்லாம் ஒரு தலைவர் இல்லை. தன்னை மாற்றி நிலைப்பாடுலேருந்து மாறி மாறி பேசுகிறவர்கள் என்றைக்கும் நல்ல தலைவர்களாக இருக்க முடியாது. சீமான் நல்ல தலைவர் அல்ல, தளபதி சிறந்த தலைவராக வருவார். அதுதான் என்னுடைய கருத்து.
இந்த முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அம்மையார் பாணியில வந்து இவர் பேசுறாரு. ஏன்னா அவங்க வந்து செய்வீர்களா அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. அண்ணன் விஜய் அவருன்னா செஞ்சாங்களா செஞ்சாங்களா அப்படின்ற மாதிரி அவங்க பாணியில இருக்கிற மாதிரி ஒரு சில பேர் கருத்து சொல்றாங்க.
ம் யார் பாணியில இருந்தா என்னங்க, கேள்வி கேட்கறது நியாயம் தானே.
இதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
திமுக ஒரு செயல்பாடு நாங்கள்லாம் செய்கிறோம்னு சொல்லிட்டு இதெல்லாம் செய்கிறோம், இந்த இவ்வளோ தூரம் இருக்குது பாருங்கன்னு சொல்லுது, ரைட்டுங்களா? அதாவது நீ ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடி நாங்கள் இதெல்லாம் செய்வோம் அப்படின்னு. இப்போ அதெல்லாம் வந்து செஞ்சிட்டீங்களான்னு தளபதி கேட்குறாரு. இதில் என்ன அவங்க பாணி இவங்க பாணி, கேள்வி தான் முக்கியம். யார் பாணியில இருந்தா என்ன, கேள்வி கேட்கறது தளபதி சரியான கேள்வி கேட்குறாரு. நீ வந்து இதெல்லாம் நான் செய்வேன்னு சொல்லி உத்தரவாதம் கொடுத்தீங்க, செஞ்சிங்களா? அவ்வளோதான் கேள்வி. அது யார் பாணியில் நீங்கள் வந்து அது பாணி முக்கியமா இல்லை செய்தி முக்கியமா? மக்கள் சார்பில் தளபதி ஒரு கேள்வி கேட்குறார். இத்தனை திட்டங்களை அறிவிச்சிங்க, இவ்வளோ விஷயங்கள் மக்களுக்கு செய்வேன்னு சொல்றீங்க, நீட்டை ஒழிப்பேன்னு சொன்னீங்க, மருத்துவக் கல்லூரி கட்டுவோன்னு சொன்னீங்க, எல்லாருக்கும் சிறந்த ஒரு விஷயத்தை நாங்கள் வந்து ஒரு வேலை வாய்ப்பையும் விவசாயத்தை பெருக்குவோம், எத்தனையோ ஒரு வாக்குறுதிகளை கொடுத்தீங்க, எத்தனை நிறைவேற்றிருக்கீங்க, இதெல்லாம் செஞ்சிங்களா? இவ்வளோதான் தளபதி கேள்வி. மக்கள் சார்பில் அந்த கேள்வியை கேட்குறார். கேள்விக்கு அவர் கேட்ட கேள்வி சரியா இருக்கா தப்பா இருக்கா, இதை தான் விவாதம் பண்ணணும். அவர் யார் பாணியில கேட்டாரு, என்ன சத்தத்துல கேட்டாரு, என்ன உயரத்துல கேட்டாரு, இதெல்லாம் எதுக்கு நமக்கு? இன்னமும் அப்போ மக்களை வந்து நீங்க அறிவுபூர்வமா சிந்திக்க விடலை. அப்போ இந்த மாதிரி சீமான் போன்ற ஆட்களோ இல்லை மற்ற எதிர்கட்சி தலைவர்களோ அப்போ இதெல்லாம் தான் இந்த மாதிரி பேச்சு திசை திருப்ப தான் பார்க்குறீங்க. அவர் கேட்ட கேள்விக்கு யாரும் பதில் சொல்றதுக்கு இல்லை. யாராவது ஒருத்தர் எதிர்கட்சியாக இருந்தாலும் கேட்கக்கூடிய விஷயம் சரியா இருந்தால் அவரை பாராட்ட கற்றுக்கணும். அதுதான் சிறந்த அரசியல், நாகரிக அரசியல். கேள்வி சரியா தானே கேட்காரு. உண்மையிலே சீமான் என்ன பண்ணியிருந்திருக்கணும்? தளபதி தம்பி இந்த மாதிரி கேட்குறாரு, இல்லை விஜய் இப்படி கேட்குறாரு, அதுக்கு பதில் சொல்ல முடியுமா திமுக? கரெக்டு தானே அவர் கேட்கறது. அப்படி வந்திருக்கணும். அப்படி வந்திருந்தா நீ வந்து உண்மையிலே இந்த நாடு வளரணும்னு நினைக்கிறேன்னு அர்த்தம். கேட்ட கேள்வி உனக்கும் ஆகாத கட்சி தான், எதிர்கட்சி. அந்த கட்சியை எதிர்த்து தான் இவர் வந்தார். யார்? திமுகவை எதிர்த்து தான் இவரும் வராரு சீமானும். அப்போ அவருக்கு எதிராக தான் தளபதி அவர்கள் ஒரு கேள்வி வைக்கிறாரு. அப்போ அந்த கேள்வி நியாயமானதுன்னு மக்களுக்கும் தெரியுது. இப்போ சீமான் அதை தானே பார்க்கணும். என்ன பாணியில் கேட்குறாரு, யாரு கே எப்படி கேட்குறாருங்கிறதெல்லாம் தேவையில்லாத ஒரு கேள்வி தானே. அதனால் அது தேவையில்லை. என்ன கேட்குறாங்கன்றது தான் முக்கியம். என்ன பாணியிலங்கிறது அது அவருடைய ஸ்டைல். தளபதிக்கு எப்படி அது ஒத்து வருதோ, எப்படி அது அவருக்கு சுலபமாக இருக்கோ அப்படி கேட்குறாரு. அதுக்கெல்லாம் அதுக்கெல்லாம் நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும்ல. கேள்விதான் முக்கியம். எப்படி கேட்குறாருங்கிறது தான் முக்கியம். பார்த்து கேட்குறாரா, பார்க்காம கேட்குறாரா, ஜெயலலிதா அம்மையார் மாதிரி கேட்குறா, கருணாநிதி மாதிரி கேட்குறாராங்கிறதெல்லாம் முக்கியம் இல்லை. கேள்வி கேட்கறது சரியா, சரியான கேள்வினா பதில் சொல்ல வேண்டியது எதிர்கட்சியோடைய தல கடமை. கேள்வி கேட்கறதுல தவறு இருக்கு, கேள்வி கேட்கறதுல ஒரு அர்த்தமே இல்லாம இருக்கு, கேள்வியே வந்து தவறா இருக்கா, அப்ப பேசுங்க, நம்ம சொல்லுவோம். அதெல்லாம் விட்டுட்டு பாணி சரியில்லை, பார்த்து பார்த்து படிக்கிறாரு, நின்றுட்டு போறாரு, நடந்துட்டு போறாரு, ஓடுறாரு, ஒடியாடுறாருன்னெலாம் இதெல்லாம் என்ன ஒரு அரசியல் நாகரிக பேச்சு? ஒன்றும் கிடையாது. தளபதி சரியா போறாருங்க, அதுல எதுவும் இல்லை. இதெல்லாம் ஊடகத்தை தன் பக்கம் திருப்பதற்கு தளபதி மீது எவ்வளோக்கு எவ்வளோ வந்து ஒரு அவதூறு பரப்ப முடியுமோ, அவருடைய புகழையும் பெயரையும் எவ்வளோ குறைக்கணும்னு நினைக்கிறவங்களோ அதுக்கான செயல்பாடு தான் இவர்கள். இந்த மாதிரியான கட்சிகளும் இந்த மாதிரியான தலைவர்களும் மக்களுக்கு நல்லது செய்ய போறதில்லை, தனி மனிதர் தாக்கல் தாக்குதல் பண்றவங்க. அதனால தளபதி தான் இப்போதைக்கு இருக்கிற ஒரே ஆப்ஷன் மக்களுக்கு, தமிழக மக்களுக்கு. அதை சரியாக பயன்படுத்தி கொண்டு வரக்கூடிய தேர்தலில் தளபதியை வந்து ஆட்சியில் உட்கார வச்சுட்டாங்கன்னா கண்டிப்பாக தமிழ்நாட்டில் ஒரு வளர்ச்சியை பார்க்கலாம். இல்லை இந்த மாதிரியான சீமான் போன்றவர்கள் மாதிரியான அந்த கேலி கிண்டல் பேச்சுக்களை நம்பி வேற ஏதாவது ஒரு தப்பான ஒரு முடிவு எடுக்கிறாங்க மக்கள்னா திரும்ப கஷ்டப்பட வேண்டியதுதான். இப்போ கஷ்டப்படுற மாதிரி நாம அது மக்கள் கையில் தான் இருக்குது. நல்ல முடிவு எடுப்பார்கள் நம்புகிறேன்.